தகப்பன் என்ற ஸ்தானம் அது தவறுதலாக இருக்கு, நமக்கு வருத்தமா இருக்கு. அதை திருத்துவதற்கு முயற்சி செய்வதை விட அடித்து துரத்துவதற்கு முயற்சி செய்வதில் அது லாபமாக படலை. நிறைய இடங்கள் இருக்கு. அது யார் தவறாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். அதை நம்ம உண்மைன்னு சொல்ல முடியாது, அதை நியாயப்படுத்த முடியாது. இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கிறது, இந்த ஜனனம் எடுத்திருப்பது ஏதாவது இந்த பூமியில நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? அருமையான வரிகள் அது அப்படின்னு நினைச்சிடாம, அப்படின்னு நம்ம தாத்தா பாட்டை நினைச்சிருந்தா இவ்வளவு மரங்களை உருவாக்கிட்டு போயிருக்க மாட்டாங்க. உண்மையா இல்லையா? கஷ்டப்பட்டு அன்றாட வேலை பார்த்து இந்த வாரிசுகளை உருவாக்கி விட்டு போயிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஏன் இது? அவங்கெல்லாம் தாத்தா பாட்டி காலத்துல வாரிசுகளை உருவாக்கலாம், நாமெல்லாம் இன்னைக்கு ஏது? அவர்கள் நட்ட மரங்கள் தான் இன்னைக்கு பசுமையா இருக்கு. அவங்கள் உருவாக்கிய சந்ததிகள் தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அவ்வளவுதான். இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம், என்ன வேணாலும் செய்யலாம். அன்னைக்கு 10 ரூபா கிடைக்கிறது, 5 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயம். அரையனாவுக்கும் காலனாவுக்கும் வேலை பார்த்த காலம். அவர்களெல்லாம் நம்மளை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்துல அப்பா அம்மானா சாகுற வரைக்கும், சாகும்போது கதறி கதறி அழுத காலம் உண்டு. நான் பார்த்துருக்கேன். 70, 80 வயசு 90 வயசுல அழுதாலும் கூட அப்பா அம்மா கட்டி பிடிச்சி கத்துவாங்க. இன்னைக்கு அது இல்லைங்க. இன்னைக்கு முதியோர் இல்லத்துல கொண்டு விட்டுட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? வேதனையாக தானே இருக்கு. அதுவெல்லாம் வருத்தமா இருக்குல்ல. இன்னைக்கு நம்ம அப்பா அம்மாக்குன்னா நாளைக்கு நமக்கு நம்ம பிள்ளைங்க நம்மள எப்படி பார்ப்பாங்க? இந்த சமூகம் மாற்றப்பட வேண்டும், இந்த சமுதாயம் திருத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல நம்மளும் ரொம்ப கவனமா இருக்கும். வாழ்க்கை வந்து எப்படியோ போகுது, யார் யார் மூலமாகவோ போயிட்டு போட்டோம். நாம் மனிதர்களாக, மனித வளர்ச்சிக்கு உதவக்கூடியவர்களாக, இந்த சமூகத்துக்கு தொண்டு செய்யக்கூடியவர்களாக, நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளை வாழ வைப்பதற்காக ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போவோமே, தப்பு இல்லை. இதற்கு யாராவது தயாராக இருக்கிறோமா? நினைச்சு பார்க்க வேண்டியிருக்குல்ல. ஒரு நண்பர் சொல்லுவாரு, உலகம் முழுவதும் நாம் சுற்றி வந்தாலும் கூட, இந்த உலகம் முழுவதும் நான் எங்கெங்கேயோ போயிட்டு வந்தால் கூட, யார் எப்படின்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவார். யாரையும் நம்புறதுக்கு இந்த உலகத்துல யாரும் தயாராக இல்லை. அப்படிதானே அர்த்தம். நம்ப முடியாதுன்னு தானே அர்த்தம். அப்ப நம்ப முடியாதுன்னா நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப நம்பிக்கை இல்லாத போது நாம யார்கிட்ட போய் என்ன பேச முடியும், சொல்ல முடியும்? முடியாது இல்லைங்க. ஆனாலும் இந்த உலகம் நமக்காக காத்திருக்கிறது. அதை தான் நான் உறுதியாக சொல்லுவேன். இந்த உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் வரலாம். இந்த உலகம் எதை நோக்கி வேணாலும் பயணிக்கலாம்.
மனித நேயமும் மனிதாபிமானமும் நமக்கு இல்லாத போது இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியாது. நிச்சயமாக நாம் எல்லாரும் ஒரு முக்கியமான விஷயத்தை கருத்தில் எடுத்துக்கணும். இனி வரக்கூடிய காலங்கள் இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறாங்க. வரக்கூடிய அரசும் சரி, அதிகாரிகளும் சரி. அது பற்றிய ஒரு காட்சியை நம்ம அடுத்த பதிவில் கூடிய சீக்கிரம் இன்னைக்கு கூட வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பில் நேரலையில் வரலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை பற்றி கூட பேசலாம். இந்த உலகத்தில் நாம் வந்து அடிக்கடி ஜாதகம் பார்க்கறது மட்டும் நம்ம வாழ்க்கையில் முக்கியம் இல்லை. நாம் ஏதாவது இந்த சமூகத்துக்கு சமுதாயத்துக்கு நல்லது செய்திருக்கிறோமா? இன்னைக்கு ஒரு மரத்தை வச்சால் கூட, ஒரு 10 மரத்தை வச்சிங்கன்னா கூட அதில் காய்க்கக்கூடிய காய் கனி, அதில் வரக்கூடிய பழங்களை குருவிகள் காக்கைகள் சாப்பிடும். அப்போ அது தான தர்மம் செஞ்சதானே அர்த்தம். நம்ம ஆயுசுக்கு பின்னாடி அந்த மரம் இருக்கும்ல. நம்ம தாத்தா பாட்டன் வச்ச மரத்தில் நாம இன்னைக்கு உட்காந்துருக்கோம்ல, அது புண்ணியம் தானே, அது சமூக தொண்டு தானே, அது சமுதாய தொண்டு தானே. அதை அப்போது யாரெல்லாம் செய்தார்களோ அவருடைய பேரம்பேத்தியெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்காங்க. நீங்கள் இப்போது அதை செய்தால் உங்கள் பேரம்பேத்தி உங்களுடைய வாரிசெல்லாம் நல்லா இருப்பாங்க. அன்னைக்கு சொல்லுவாங்க, இவனுடைய பேரம்பே பூட்டெல்லாம் என்ன புண்ணியம் பண்ணாலும் இவங்க நல்லா இருக்காங்க. கேட்குறோம்ல, நல்லா இருக்குல்ல, கேட்குறது நல்லா இருக்கு. செய்வோமா? செய்யணும். இந்த உலகம் எதை நோக்கி வேணாலும் பயணிக்கட்டும், நமது பயணம் நல்லவையாக இருக்கட்டும், நம் பேச்சும் நல்லதாக இருக்கட்டும், இல்லையா? அடுத்து இங்கே பாருங்க.